உங்ககிட்ட பேசுங்க. ஆமென். இப்போதானே பேச வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்றீங்க. சோர்ந்து போயிருக்கும் போது உங்ககிட்ட என்ன செய்யாதீங்க, நீங்க பேசாதீங்க. இப்போ மூன்றாவது இப்படி சொல்றேன், நீங்க உங்ககிட்ட பேசுங்க. ஆமென். அவர் சொல்றார், I pour out my soul, என் ஆத்துமாவை நான் ஊற்றுகிறேன். அந்த ஆத்துமா எல்லாம் சொல்லுங்க, ஆத்துமா. இங்கிலீஷ்ல சோல் என்ற வார்த்தை. இப்போ ஒரு ஆழம் அங்க இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கணும். சோல் என்பது என்னுடைய மைண்ட், என்னுடைய இமோஷன்ஸ், என்னுடைய சிந்தனை, என்னுடைய உணர்வுகளின் மையம் கொண்ட இடம் தான் ஆத்துமா. ஆமென். அங்கதான் உங்க பிரச்சனையே, அங்கதான் உங்க உணர்வுகளே, உங்க ஃபீலிங்ஸ் தான் உங்க ப்ராப்ளம். நீங்க மனசோர்வு அடையும் போது உங்கள் ஆத்துமா உங்களுக்கு சொல்வதை நீங்கள் கேட்காம இருங்க. ஆமென். உங்களுக்கு அது வேண்டாதெல்லாம் சொல்லும். சிலருக்கு என்ன சொல்றது, போய் தொங்கிடுன்னு சொல்லும். நீங்க அதை சொல்றதெல்லாம் நீங்க என்ன செய்யக்கூடாதுங்க, செய்ய கூடாதுங்க. உங்க ஆத்துமா உங்க ஆவி கிட்ட பேசக்கூடாது, உங்க ஆவி உங்க ஆத்துமா கிட்ட பேசணும். இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தாவீது இப்படி சொல்றார், என் ஆத்துமாவே நீ எனக்குள் ஏன் தியங்குகிறாய்? My soul, why are you cast down? Why are you disquieted within me? அஞ்சாம் வசனம் சொல்றார், எனக்குள் ஏன் தியங்குகிறாய், எனக்குள் ஏன் கலங்குகிறாய்? அந்த கேஸ்ட் டவுன் என்ற வார்த்தைக்கு லிட்ரலி அதுக்கு அர்த்தம் depressed, press down, push down, cast down, depressed. அப்படின்னா சத்ரு உன்னை கீழே தள்ளுகிறார். அந்த டிஸ்குவைட்டட் என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் அர்த்தம் பார்த்தா to roar or to growl. ஒரு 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 முறுமுறுப்போடு கூட என் ஆத்துமா காணப்படுகிறது. இந்த இப்படிப்பட்ட நேரங்களில் உங்க ஆத்துமாவை உங்க கிட்ட பேச, உங்க உணர்வுகள் உங்க கிட்ட பேச அனுமதிக்காமல் உங்க ஆவி உங்க கிட்ட பேச, உங்க வசனம் நிறைந்த மீட்கப்பட்ட ஆவி உங்கள் ஆத்துமாவோடு பேசுவதற்கு நீங்கள் பயிற்சி செய்தால் ஆமேன்லாம் வராது. ஒரு வசனத்தை காட்டுகிற 131ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், Psalm 131 and 2 இப்படி வாசிக்கிறோம். Surely I have calmed and quieted my soul like a weaned child with his mother, like a weaned child is my soul within me. என்ன சொல்றாரு? என் ஆத்துமாவை நான் அமைதிப்படுத்துகிறேன். என் ஆத்துமா எனக்கு எப்படி இருக்குன்னா பால் குடிக்கிற குழந்தையை போல. அப்படி சொல்றார், பால் மறந்த குழந்தையை போல என் ஆத்துமா இருக்குது. நீங்க சிலர்லாம் பால் குடிக்கிற குழந்தையை போல உங்க ஆத்துமா இருக்கு. இன்னைக்கு உங்களை பிரிக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. ஒன்னும் புரியாது உங்களுக்கு, விளக்கு நேரம் இல்லைங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். சோ என்ன சொல்றார், குழந்தை பால் குடிக்குதுன்னா அந்த குழந்தைய பால் குடி மறக்க செய்வார்கள் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கு பாருங்க. ஏன்னா இது வரைக்கும் நீ பாலை குடிச்சிட்டு இருந்த, இன்னிலிருந்து கொஞ்சம் பிரியாணி சாப்பிடணும்.
பவுல் சொல்றார், இதுவரைக்கும் நீங்கள் பால் உண்டீர்கள், இனி உங்களுக்கு நல்ல ஆகாரத்தை நான் தர வேண்டும் என்று சொன்னது போல. ஆமென். இந்த பால் குடிக்கிற குழந்தைய பால் மறக்க செய்யும் போது அது அழுவும், அது சத்தம் போடும், அது உணர்வுகள் ஹையா இருக்கும், கையை காலை அடிக்கும், அது வேண்டாததெல்லாம் பண்ணும். ஏன்னா அது உணர்வுகள் ரொம்ப ஹையா இருக்கும். பவுல் சொல்றார், உனக்கு இனி இந்த பால் உதவாது, உனக்கு நல்ல சாலிட் ஃபுட் வேண்டும் என்று சொல்லுகிறார். ஸோ சோலிஷ் பீப்புள், ஆத்துமாவுக்கே இடம் கொடுத்து வாழ்கிற நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உங்க ஆத்துமாவை ஆண்டவருக்கு அமைதிப்படுத்தி, உங்க ஆத்துமா உங்களுக்கு சொல்லாதபடிக்கு உங்க மீட்கப்பட்ட ஆவி உங்க ஆத்துமாவுக்கு சொல்ற அளவிற்கு, இன்னைக்கு பால் குடியை மறக்க செய்கிற அளவிற்கு கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை பிரித்தெடுத்து உங்களோடு கூட பேசுவாராக. புரியல? இந்த குழந்தைங்க 3 வயசு 2 வயசு ஒன்னா சேர்ந்துருக்கு. இப்போதான் பிறந்து 2 வயசு இருக்குங்களா? இருக்கீங்களா உயிரோட? பார்த்துருக்கீங்களா அதை? நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி, எல்லா குழந்தையும் ஒன்னாவா இருக்கு? நான் பார்த்துட்டே இருக்கேன். ஒன்று வந்து அதை அடிக்குது, ஒன்று அழுவுது, அது இதை திரும்ப அடிச்சா இது சிரிக்குது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, 20ம் 2 வயசு தான் இருக்கீங்களா? 20 குழந்தையும் 2 வயசு தான். ஆனா ஒன்னொன்னும் ஒரு பர்சனாலிட்டி. ஒன்னு நீங்க சிந்திக்கவே மாட்டீங்க. Each one is a personality. ஒன்னு இது ரெண்டு சண்டை போடுறத பார்த்துட்டு அது கிக்கி கிக்கின்னு சிரிக்குது. ஒன்னொன்னையும் பார்த்தீங்கன்னா தாயின் கருவில் உருவாகும் போதே அந்த குழந்தை ஒரு பர்சனாலிட்டிங்க. அது ஒரு தனித்தன்மையோடு அது பிறக்குது. அதுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குதுங்க. ஒண்ணு மூர்க்கமா பிறக்குது, ஏன் அப்படின்னு தெரியல எனக்கு. பெற்றோரை தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒன்னு அமைதியா இருக்கு, ஒன்னு ஏக்கேடா கேட்டு போ நான் விளையாடிக்கிறேன்னு ஓரமா உட்காந்துருக்கு. ஒன்னொன்னு ஒரு பர்சனாலிட்டி. என்ன காரணம் நமக்கு ஆராய்ச்சி செய்யணும். ஸோ இந்த பிள்ளைகளை பார்க்கிறேன், பர்சனாலிட்டி எப்போ உருவாச்சுங்க? தாயின் கருவிலேயே பர்சனாலிட்டி உருவாயிடுது. இதுக்கு ஒரு 40 வயசு ஆகும்போது ரட்சிக்கப்படுது. எத்தனை வயசுங்க? ஓகே, நம்மளை கடவுளை எப்படி பிரிச்சுக்கிறார்? மூணா பிரிச்சுக்கிறார். ஆவி, ஆத்துமா, சரீரம். ஆமென். இந்த ஆத்துமா சோல் இருக்கு பாருங்க, அதான் தாவீது சொல்ற அந்த உணர்வுகள். இது எப்போ உருவாயிச்சா? தாயின் கருவிலே உருவாச்சு. இப்போ உங்களுக்கு எத்தனாவது வயசு? சும்மா சொன்ன 40 வயசு. 40வது வயசுல ஆண்டவரே என்னை நான் தத்தம் செய்கிறேன் அப்படின்னு அர்ப்பணிச்சு கர்த்தர்கிட்ட வர்றீங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட உங்க ஆவி வந்துடுச்சு, ஆத்துமா இன்னும் அதே பர்சனாலிட்டியில தான். இவன் நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய ஆத்துமாவை விட, உங்க ஆவியை விட உங்க ஆத்துமாக்கு வயசு அதிகம். ஒன்னும் உயிரோடு யாருமே இல்லைன்னு புரியும். இப்படி சொல்லலாமா? நீங்க 40 வயசு, ஆமேன், 40வது வயசுல ரட்சிக்கப்படுறீங்க அப்படின்னா உங்க ஆத்துமா எப்போ உருவாச்சுங்க? தாயின் கருவிலே உருவாயிடுச்சு. அதுக்கு கை அடிக்கிறது, சண்டை போடுறது எல்லாம் அது உள்ளே வந்திருக்கு. அது பிறந்ததுக்கு அப்புறம் அது எங்க கிரச்சுக்கு போகும்போது அது அப்படிதான் இருக்குது. டீச்சர் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல அம்மா, உங்க குழந்தை அவ்வளோ கலாட்டா பண்ணுது. நாங்க எதுவும் பண்ணலங்க, அது கருவிலேயே பர்சனாலிட்டியோட தான் வருது. அதுக்கப்புறம் அது அடிபட்டு கிடிப்பட்டு 40 வயசுல நியூ லைஃப் சர்ச்ல வந்து ரட்சிக்கப்பட்டு.
இப்ப சொல்லிட்டு இப்பதான் கிறிஸ்துவுக்குள் மரித்திருந்த என் ஆவி இப்ப என்னாச்சுங்க? உயிர்ப்பிக்கப்பட்டு உன்னதங்களில் வீற்றிருக்க எனக்கு இனி மீட்பை நான் அடைஞ்சிருக்கிறேன். ஆவி மீட்கப்பட்டது இப்பதான், ஆனா ஆத்துமா உருவானது தாயின் கருவிலேயே. இப்ப யார் சீனியரு? என்ன அறிவு நீங்க? அப்ப அந்த சீனியரா இருக்கிற ஆத்துமா சொல்றதுதான் இந்த ஆவி செய்கிறது. எப்பவுமே பைபிள்ல கூட ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க. இஷ்மவேல், ஐசக். ஐசக் ரெண்டாவது பிறந்தவர், ஆனா ஐசக் தான் ஆள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இருக்கீங்களாங்க? யோசேப்பின் சகோதரர்களை விட யோசேப்பு தான் கடைசி, ஆனா யோசேப்பு தான் ஆள வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். இப்படி கெட்ட குமாரன் இருக்கும்போது மூத்த குமாரன் இருந்தாலும் கெட்ட குமாரன் தான் ஆள வேண்டும் என்று தகப்பன் விரும்பினார் என்பது போல, உங்க ஆத்துமா சீனியரா இருந்தாலும் உங்க ஆவிதான் ஆள வேண்டும் என்பது. இருக்கீங்களா? சோ உங்களுடைய ஆவி உங்க கூட பேசணும். உங்க ஆத்துமா சொல்றதெல்லாம் நீங்க செய்ய, அது என்னென்னமோ சொல்லுங்க. இப்ப கூட உட்கார்ந்துட்டு அப்படியே பசி வரும் பாருங்க, முடியா போனோம் என்று சொல்வது உங்க ஆவி அல்ல, உங்களுடைய ஆத்துமா. ஆத்துமாவனுடைய செயல்கள் ஆழமா உன்னை அழுத்தும் போது நீங்க ஆத்துமா சொல்றதெல்லாம் நீங்க என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. மாறாக உங்க ஆவி உங்களுக்கு சொல்வதை செய்யற அளவிற்கு நீங்க வளர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயமா இருப்பீர்கள். புரிஞ்சவங்க இருந்தா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இது ஒரு ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபிள். ஆமேன். சோ தாக்குதல் இருக்கீங்க, உங்க மனம் சோர்ந்து போகிறது, நீங்க தோய்ந்து போறீங்கன்னா நீங்க உங்க ஆத்மாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும், கொஞ்சம் வாய மூட சொல்ல மாட்டீங்க. ஸோ தாவீது கம்ப்ளைண்ட் பண்றார். His soul keeps on talking. சில நேரத்தில் நாமும் கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது, தாக்குதலுக்குள்ளாகும் போது என் ஆத்துமா நிறைய பேசுகிறது, உணர்வுகள் பொங்கி எழுந்துடும். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்க சொல்லணும், ஆத்துமாவே கொஞ்சம் அமைதியா இரு, என் ஆவியே நீ என்னோடு செய் பேசு என்று உங்கள் ஆவிக்கிடம் கொடுக்கணும். இருக்கீங்களா? வராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்றது யாருக்காவது ஏதாவது புரிஞ்சிருந்தா ஓகே. கடைசி அப்படி சொல்ல விரும்புகிறேன், நீங்கள்